கனடாவின் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஏற்பட்ட விபத்தில் விமானம் தலைகீழாக கவிழ்ந்தது. இந்த விபத்தில் விமானத்தில் பயணித்த பயணிகள் காயமடைந்தனர். இதைத் தொடர்ந்து மீட்பு பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது. தரையிறங்கும் போது டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் திடீரென விபத்துக்குள்ளாகி பல்டி அடித்து தலைகீழாக கவிழ்ந்தது. விபத்து நடந்தபோது விமானத்தில் எண்பது பயணிகள் இருந்தனர். இதில் பத்தொன்பது பேர் காயமடைந்தனர். அவர்களில் மூன்று பேரின் நிலைமை தற்போது கவலைக்கிடமாக இருப்பதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். விமானம் ஓடுபாதையில் மோதியதால் விமானத்தில் பயணித்த எண்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதுகாப்பாக உயிர் தப்பினர். இருப்பினும் காயமடைந்தவர்களில் பத்தொன்பது பேர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த பதினெட்டு பேரில் மூன்று பேர் படுகாயமடைந்து கவலைக்கிடமாக இருப்பதாகவும் துணை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விமான விபத்துக்கான சரியான காரணம் தெளிவாக தெரியவில்லை. விமான விபத்துக்கான காரணம் பனிப்புயலாக இருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மோசமான வானிலையே இந்த சம்பவத்திற்கு காரணமாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்தில் அந்த விமானம் தரையிறங்கும் நேரத்தில் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்று வீசியது. இதன் காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தரையிறங்கும் போது விபத்தால் விமானம் தலைகீழாக பல்டி அடித்து கவிழ்ந்து விபத்திலிருந்து தப்பி பயணிகள் பதற்றத்துடன் விமானத்திலிருந்து வெளியே வரும் வீடியோ வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.